மக்கள் தளபதி தலைமையில் வங்காள விரிகுடா கடற்கரையில் கதர் சட்டைகளின் சங்கமத்தில் பெருந்தலைவர் விழாவில்
சென்று கொண்டிருக்கக்கூடிய கரவழியா கரம் கொண்ட கரத்திற்கு சொந்தக்காரர் 10 ஆண்டுகள் மத்திய அமைச்சராக இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட மனிதராக என்றைக்கும் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய
பெருந்தலைவர் காமராஜருடைய காமராஜர் என்று யாரையும் அழைக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர். தலைவர் காமராஜர் சொன்னார், தலைவர் காமராஜர் சொன்னார், முடிவு கட்டுவீர்களா?
தெய்வ செயல். அவரு இந்த 20 பெண்கள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. இதுதான் உங்க திராவிட மாடல் அரசா? இப்படி வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நாட்டுல சீர்கெட்டு கிடக்குது. இதுல எல்லாம் தான் நம்பர் 1ல இருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான இது, தமிழகத்துலதான் இந்தியாவிலேயே வச்சு அதிக கடன் வாங்கின மாநிலம்னா அது தமிழகம் தான். 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த 4.5 வருஷ ஆட்சி காலத்துல. சரி, அப்படி என்னதான் திட்டம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா ரெண்டே ரெண்டு திட்டம் தான் சொல்றாங்க. ஒண்ணு வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தேன்னு சொல்றாங்க. பொதுமக்கள் யாரை கேட்டாலும் 1000 ரூபாய் யாருக்குமே வரலைங்கிறாங்க. ஆனா நீங்க 1 கோடி பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றீங்களே, அப்ப திமுக நிர்வாகிகள் குடும்பத்துக்கு தான் அந்த 1000 ரூபாய் போயிருக்குன்னு நினைக்கிறாங்க. நீங்க வாக்குறுதி கொடுக்கும் போது எல்லா பெண்களுக்கும் வரும் தான் சொன்னீங்க. வேலைக்கு போற பெண்களுக்கு வராது, ஐடி கட்டுற பெண்களுக்கு வராதுன்னா நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. அதே போலதான் இலவச பஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா ஓசியில போறீங்கன்னு சொல்லி பெண்களை எல்லாம் நீங்க கொச்சப்படுத்துறீங்க. இதுதானே இந்த ஏடிஎம்கே ஆட்சியில வந்து கட்டணமில்லா பேருந்து திட்டம்னு ஒரு கௌரவமா ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அதே திட்டத்தை நீங்க எடுத்துட்டு வந்து பெண்களுக்கு இலவசம்னு சொல்லி ஆண்களுக்கு டிக்கெட் விலையெல்லாம் ஏத்தி இருக்கீங்க. இதுதான் உங்க திராவிட மாடல் அரசோட சாதனையா? இதே மாதிரி நீங்க போய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு இருக்காது, உங்களுக்கு எதிரணியில தான் தமிழ்நாடு நிற்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு 4 IAS அதிகாரிகளை வந்து மக்கள் தொடர்பு செய்தியாளர்கள்னு நியமிச்சிருக்காங்க. அவங்க துறையில நடக்கிற வேலைகள்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அரசியல் லாபத்துக்காக இந்த 4 அதிகாரிகளை போட்டிருக்கீங்க. அப்ப 4.5 வருஷமா நம்ம சட்டம் ஒழுங்கு என்ன இருக்கு? 4.5 வருஷமா அப்ப தாசில்தார், IAS அதிகாரிகள், VAO யாருமே வேலை செய்யலையா? யாருமே வேலை செய்யலையா? அப்ப நீங்க இனிமேதான் புகார் பெட்டியை வச்சு இனிமேதான் நீங்க வந்து சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய போறீங்கன்னா அப்ப 4.5 வருஷம் ஆட்சி காலத்தை நீங்க என்ன பண்ணுனீங்க? இதுதான் தமிழக மக்களோட கேள்வியா இருக்கு. நேரமின்மை காரணமாக
அவருடைய பக்தராக, அவருடைய தொண்டராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிற காரணத்தினால் அவரை பற்றி பேசுவதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது.
நிக்சன் சொல்ற, நிக்சன் கேட்டதுக்கு இவர் சொல்லிட்டு போகல. அடுத்த நாள் உலகத்தில் இருக்க அத்தனை நிருபர் வர்றான். எங்க வர்றான்? தமிழ்நாடு இல்லத்துக்கு வர்றான். தமிழ்நாடு இல்லத்துக்கு வந்து
பகுதி தலைவர் புரசை சார்லஸ் தலைமையில மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி அவர்களுடைய ஏற்பாட்டில வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாவட்ட தலைவர்கள் பிஜு சாக்கோ, அருண் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பிலே கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் தலைவர் ஐயா ஜி.கே. மூப்பனார் அவர்களுடைய தவ புதல்வர், தமிழகத்தில் காமராஜர் தத்துவத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே மாமனிதன் ஜி.கே. வாசன் அவர்களுடைய தலைமையில சில செய்திகளை நாம் பேசுகிறோம். இந்த பகுதியிலே அடித்தட்டு மக்கள் வசிக்கிறீர்கள், வியாபாரிகள் வசிக்கிறீர்கள், பெண்கள் வியாபாரிகளாக இருந்து பூ விற்பது, வெற்றிலை விற்பது, பழம் விற்பது, காய்கறி விற்பது என்று இந்த மக்கள் 50-60 ஆண்டு காலமாக இந்த பகுதியில அரசியல் அறிவு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். இதோ தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த கடைசி தொண்டன் உங்களிடத்திலே தேர்தலுக்கான ஒரு செய்தியை சொல்லுகிறேன். தேர்தலிலே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கான ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பாக சென்ட்ரல் ஸ்டேஷன்ல 1.5 டன் ரேஷன் அரிசி அனாதையாக கிடந்தது தினத்தந்தி படிக்கிறவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒரு வழக்கறிஞராக நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன். 10 நாளைக்கு ஒரு முறை டன் கணக்கிலே ரேஷன் அரிசி கடத்தப்பட்டு கேரளாவுக்கு செல்லும். நான் ஒரு முறை அரசு வழக்கறிஞரிடத்திலே கேட்டேன், ஏன்னா நானும் அரசு வழக்கறிஞராக இருந்தவன். இந்த ரேஷன் அரிசியை கடத்துகிறார்களே, இதை யாருக்கு கொண்டு செல்கிறார்கள் என்று நான் கேட்டேன். கூர்ந்து கவனிங்கள் வணக்கத்துக்குரிய தந்தையர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே. அந்த வழக்கறிஞர் சொன்னார், இந்த ரேஷன் அரிசியை கோழி பண்ணைக்கு தீவனமாகவும் மாடுகளுக்கு தீவனமாகவும் தருவோம் என்றார்கள். நான் கேட்டேன், அப்படி என்றால் ரேஷன் அரிசியை பொதுமக்கள் சாப்பிடுவதில்லையா என்று. அவர் மிக நையாண்டித்தனமாக பிழைக்க தெரியாதவனாக இருக்கிறாயே என்பதை போல் என்னை பார்த்து சிரித்தார். இந்த கேள்வியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முதலமைச்சர் நம்மிடத்திலே இருந்தார். மரணமடைகிற அந்த நொடி வரை நாற்றமடித்த ரேஷன் அரிசியை மட்டுமே சாப்பாட்டாக வாழ்ந்து உண்டு வாழ்ந்த பேரறிவாளன் நம்முடைய காமராஜர். இதோ தமிழ் மாநில காங்கிரஸ் உங்களை பார்த்து கேட்கிறது, 8 மாத காலத்தில் அநியாயமான அராஜகமான ஆட்சி செய்வதற்கு கொஞ்சமும் பொருத்தமில்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களிடத்திலே கேட்கிறேன், நாற்றமடித்த ரேஷன் அரிசியை வாழ்நாள் முழுவதும் தின்ற கர்ம வீரர் காமராஜரை போல உலகத்தில் ஒரு அரசியல் தலைவனை நீங்கள் காட்ட முடியுமா என்றால் நாங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் இயங்குவதை நிறுத்திக் கொள்ளுகிறோம். எதற்காக ஜி கே வாசன் வீதி வீதியாக, கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக சென்று கர்ம வீரர் காமராஜரை பேசுகிறார்? பேப்பர் படிக்கிறவர்களிடத்திலே நான் கேட்கிறேன், TNPSC படிக்கிற இளைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சிவில் சர்வீஸ் படிக்கிற மாணவர்களை பார்த்து கேட்கிறேன். கல்வி ஆலோசனை குழு நடத்தியதை இந்த அரசாங்கம் போன வாரம் ஒரு DRO தலைமையில் நடந்த குழுவில மிச்சர் சாப்பிடுறதுக்கு 80,000 ரூபாய் செலவு செய்திருக்கிறது. மிச்சர் சாப்பிடுவதற்கு 80,000 ரூபாய் செலவு செய்கிற இந்த கேவலமான அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன், வாழ்நாள் முழுவதும் ஒரு முதலமைச்சர் அசைவம் என்பதற்காக ஒரே ஒரு முட்டையை தின்ற கர்ம வீரர் காமராஜருடைய புகழை நாங்கள் எடுத்து சொல்லுகிற பொழுது ஒரு பைத்தியக்கார பையன் இருக்கிறாங்க. நான் இந்த மேடைகளில் காவல்துறை மந்திரி ஒரு சீட்டு எழுதி தருகிறார், உங்க மருமகன் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. முதலமைச்சர் சொல்றார், கைது செஞ்சாச்சு, நீ போப்பா ராஜா. நான் கேள்விப்பட்டவுடன் நான் கைது செய்ய சொல்லி ஆணையிட்டிருக்கிறேன் அந்த காவல் நிலையத்தினுடைய காவல் அதிகாரி இடத்திலே. இது காமராஜர். நீதிமன்றம் கேட்டுக்கொள்ளுகிறது, தவறு இழைத்திருக்கிறார், பூர்வாங்க செய்திகள் இருக்கிறது, அடிப்படை ஆதாரம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காமராஜர் ஆட்சி என்றால் அந்த மானம் கெட்டவர்களை, அந்த மரியாதை கெட்டவர்களை, அந்த தரம் கெட்டவர்களை எதிர்க்கிற களத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் போர்ப்படையாக நிற்கும் என்பதை சொல்வதற்காகத்தான் கர்ம வீரர் காமராஜருடைய தொண்டர்கள் நாங்கள் இருக்கிறோம். மனசாட்சியுள்ள காங்கிரஸ் தொண்டனை பார்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் கேட்கிறது, நீங்கள் குப்பை கோபுரத்திலே போய் உட்கார்ந்திருக்கலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இது ஜனநாயகம். ஆனால் குப்பையை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். குப்பை கோபுரத்தை பற்றி ஒரு காலம் பேசக்கூடாது. குப்பை கோபுரத்தை பற்றி ஒரு காலம் பேசக்கூடாது. எங்கள் மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் தன் வாழ்நாளிலே கர்ம வீரர் காமராஜருக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி தந்துவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டியவர். அந்த மக்கள் தலைவர் மூப்பனாருக்கு ஒரு கரை புரியக்கூடிய காரியத்தை சத்தியமூர்த்தி பவனிலே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பேசினால் நாங்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க பாருங்க. கர்ம வீரருடைய சித்தாந்தம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. கர்ம வீரர் வந்து ஏன் பள்ளிக்கூடம் இவ்வளவு கட்டுகிறீர்கள் என்பது ஒடுக்கப்பட்ட அடித்தட்ட மக்கள் ஒவ்வொருவருடைய கடமை. அந்த
விருதுநகர் பூமியிலே வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் பாடுகிற விழா, நேர்மை தலைவருக்கு புகழ்பாட ஒரு நேர்த்தியான இளம் நேர்மை தலைவர் இங்கே மேடையிலே தலைமையேற்ற வந்திருக்கிறார்கள். இவரை தவிர தமிழகத்திலே வாழும் வருகிறார்கள். அந்த குடும்பங்கள் அவலைகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை பார்த்து தமிழக காங்கிரஸ் அவர்கள் சொல்கிறார்கள், காமராஜர் ஆட்சி கக்கன் ஆட்சி என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கு பதவியை தவிர வேற என்ன வேற்று வருகிறது அவர்களை பாராட்டுவதற்கு? பெருந்தலைவர் காமராஜரை விமர்சித்தவர்கள், எமர்ஜென்சியின் போது கொல்ல துணிந்தவர்கள் இன்றைக்கு அவரோடு கைகோர்த்துக் கொண்டு காமராஜர் ஆட்சி என்று நடக்கிற ஆட்சியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதனையான செய்தி. உங்கள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நெல்லையிலே ஜெயக்குமார் மரணமடைந்து 2 ஆண்டுகளானது. இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுவா காமராஜர் ஆட்சி? இன்றைக்கு கோவையிலே கடந்த மாதத்திலே கோவை பல்லடத்திலே 2 விவசாயிகள் குடும்பத்திலே விவசாயிகள் கொன்று முடித்தார்கள் கொள்ளையர்கள். அந்த கொலையாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. காவல்துறையை கையில வைத்திருக்கிற முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அது மட்டுமல்ல, நேற்றைக்கு முன்தினம் சிபிஐ விசாரணை பார்த்து விமர்சனம் செய்த முதலமைச்சர் திருப்புவனம் ஒரு குற்றவாளியுடைய ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபருடைய அஜித் குமாருடைய மரணத்தை நம்பியவர்கள், தலைவர் வாசனை நம்பியவர்கள் வீண் போக மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பதவி இன்றைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளை மறுநாள் வரலாம். என்று நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் இதே காங்கிரஸ் இன்றைக்கு இருந்திருந்தால் பெருந்தலைவர் காமராஜர் காட்டிய பாதையும் தலைவர் மூப்பனார் காட்டிய பாதையும் நமக்கு காட்டுகிற பாதை நல்ல பாதை, தூய பாதை என்கின்ற நம்பிக்கையை கலந்து. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? நேற்றைக்கு பத்திரிகை என்ன செய்தி? ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. திராவிட மாடல் ஒரு மாடலை உருவாக்கியிருக்கா பள்ளி கல்வித்துறையில, பா மாடல். என்ன பா மாடல்? கேரளாவில் அது பள்ளிக்கூடத்தா பா வடிவத்தில் சேர் போட்டு உட்கார்ந்தாங்களாம். இன்னைக்கு பேப்பர்ல என்ன செய்தி வந்திருக்குன்னா, அந்த பா வடிவத்தில் உட்கார்ந்தா மாணவர்களுக்கு தலை சுத்துதான். பா வடிவத்தில் உட்கார்ந்தா தலை சுத்துதான். ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு எதை பேர்த்து விட்டாலும் அதை பார்த்து விட்டால் உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று சிந்திக்கிற திறன்மிக்க முதலமைச்சராக தமிழகத்தில் வருகிறது தலைவர் மூப்பனார்.
ஆமா, ஐயா பழனி அவர்கள், ஐயா என்ன பழனி அவர்கள் ஐயா வந்திருக்கிறார்கள். ஐயா வாழப்பாடி அவர்கள் சம்பந்தி ஐயா பழனி ஐயா வந்திருக்கிறார். ஆனால் மூத்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜரோடு பணியாற்றிய மாநில காங்கிரஸ் பணியாற்றிய அண்ணன் RS முத்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெரும் தலைவர்கள் எல்லாம், இளம் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் வாழுகிற வரை தலைவர் வாசன் தான் காங்கிரஸ், வாழுகிற வரை காமராஜர் தான் காங்கிரஸ். காமராஜர் மூப்பனாருக்கு பிறகு தலைவர் வாசன் எங்க இருக்கிறாரோ அதுதான் காங்கிரஸ், தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பெருந்தலைவர் காமராஜர் உண்மை காங்கிரஸ் என்று சொல்லி இங்கே வந்திருக்கிற சொன்னால் தலைவர் மீது கொண்டிருக்கிற பக்தி, தலைவருடைய அரசியல் பணிகள், பண்பாடு, நாகரிகம், அந்த பண்பாட்டு இன்றைக்கு
நெஞ்சில் நன்றியோடு நினைந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவன், ஒரே தலைவன் உண்டென்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். அந்த காமராஜரை தன்னுடைய தலைவராக நெஞ்சத்தில் ஏற்றி போற்றிய திருமகன்தான் ஐயா மூப்பனார் அவர்கள். மூப்பனாருடைய வழியில் பெருந்தலைவர் காமராஜரை போற்றுவதையே தன்னுடைய வாழ்கால தவமாக ஏற்று நடப்பவர் தான் ஐயா வாசன் அவர்கள். ஆக இது ஒரு அற்புதமான பாரம்பரியம். இந்த பாரம்பரியம் அனைவருக்கும் வாய்த்து விடாது. நண்பர்களே, புறநானூரில் ஒரு பாடல் உண்டு. செய் நன்றி அறிதல் என்பது எவ்வளவு முக்கியம். வள்ளுவன் சொன்னதை உங்களுக்கு சொன்னேன். அதை மிக விரிவாக புறநானூரில் ஒரு பாடலில் அழகாக சொல்லுவான். ஆண்முலை அறுத்த அரணிலோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள. நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த பாடல் 100 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதல்ல, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ் சமூகத்தில் உருவெடுத்த பாடலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே மனித இனத்தின் மற்ற இடங்களில் சிந்தனை மெல்ல எழுந்த பொழுது அந்த சிந்தனையின் சிகரத்தையே தொட்டு பார்த்தவன் தமிழன் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த பாடலை உங்களுக்கு நான் முதலில் பதிவு செய்கிறேன். உலகத்தில் எந்தெந்த பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு, எந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது, இதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. ஆண்முலை அறுத்த அரணிலார்க்கும். ஆண்முலை என்றால் பசுவின் மடிக்காம்பு.
உயிர் வளர்க்கும் அமுதமாகிய பாலை பொழிகின்ற ஒரு பசுவின் மடிக்காம்பை அறுக்கக்கூடிய இரக்கமற்ற அரக்கனுக்கும் இந்த மண்ணில் பாவ மன்னிப்பு உண்டு. எட்டி உதைத்து கருவை சிதைக்கிறானே, அந்த இரக்கமற்ற அரக்கனுக்கும் இந்த அம்பானி மதானியும் கோவணம் கட்டியபடி இருக்கிறானே, அந்த சன்னியாசியின் காலிலே தான் விழுந்து எழுவார்கள். அப்படி அரசியல் கண்ட ராஜ ரிஷி காமராஜர். எத்தனையோ இடங்களில் காமராஜரை பற்றி கண்ணதாசன் எழுதிய பாடல்களை எல்லாம் நெஞ்சம் மணக்க நா மணக்க நான் திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறேன். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். உண்மையில் சொல்கிறேன், எனக்கு தமிழை அறிமுகப்படுத்தியவன் கண்ணதாசன் தான். 6ஆம் வகுப்பிலேயே நான் கண்ணதாசனுடைய திரைப்பட பாடல்களை காதுகளில் கேட்டு கேட்டுத்தான் தமிழ் கற்றேன். அவனுடைய கவிதைகளை படித்து படித்துத்தான் இலக்கியத்தில் ஈடுபட்டேன். அவனுடைய உரைநடைகளை வாசித்து வாசித்துத்தான் எழுத பழகினேன். தமிழை எனக்கு அறிமுகப்படுத்தியவனும் கண்ணதாசன் தான். காமராஜரை எனக்கு அறிமுகப்படுத்தியவனும் கண்ணதாசன் தான். காமராசர் தாலாட்டு என்று கண்ணதாசனுடைய கவிதை தொகுதியில் இருக்கிறது. அந்த ஒரு பாடல் போதும். தங்கமணி மாளிகையில் தனி வயிற பந்தலிட்டு, மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு, திங்கள் என்றும் சிங்கம் என்றும் சீராட்டி பேருரைத்து, திருநாள் அலங்கார சிலை போல் அலங்கரித்து, வாழ்த்தொலிக்க பெற்றெடுத்த மகனாக வந்ததில்லை, வண்ணமலர் தொட்டிலிலே வடிவம் அசைந்ததில்லை. பாடுமணி வையை பனித்திருக்கும் பூஞ்சோலை, ஆடுமிளம் பூங்கொடிகள், அஞ்சுமிளம் மானினங்கள், கூட வரும் பாண்டியனார் குடியிருந்த மாமதுரை. மாமதுரை நாட்டில் மறவர் படை நடுவே தேமதுர தமிழ் பாடும் திருநாடார் தங்குலத்தில் வாழையடி வாழையென வந்த தமிழ் பெருமரவில் ஏழை மகன் ஏழை என இன்னமுதே நீ பிறந்தார். 8 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறோமே. இந்த 8 கோடி மக்களில் ஏராளமானவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருக்கிறார்களே. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே தனித்தனியாக வகை வகையாக பிரித்து பிரித்து பார்க்கிற பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய தலைவரை கண் முன்னாலே நிறுத்தி
99 வயதிலே அவரை நான் முதியவர் என்று சொல்ல மாட்டேன். காரணம் என்னத்தால் ஐயா
மேலே வந்துட்டார் அவரு.
ஐயா லட்சுமிகாந்த பாரதி அவர்கள் எண்ணத்தால், சிந்தனையால், செயலால் அவர்கள் இன்றும் 20 இளைஞராகத்தான் இருக்கிறார் என்பதற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, இன்றைக்கு அவர்கள் நம்மோடு இருப்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று மீண்டும் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, உட்காருங்க. இங்கே நம்மோடு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பது நிச்சயமாக நயாகரா நீர்வீழ்ச்சி என்று கூறியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தமிழகத்தில் படித்த மக்கள் எல்லாம் உங்கள் பேச்சை விரும்பி ஆர்வத்தோடு உள்ளத்தோடு இரண்டு மூன்று முக்கிய காரணங்கள். ஒன்று, நம்முடைய தேசபக்தி, தெய்வ பக்தி. காந்தியம் பெருந்தலைவர் காமராஜ் மக்கள் தலைவர் வழியில் நாம் நேர்மையாக பயணம் செய்கிறோம். நண்பர்களே, தமாக ஒரு கூட்டு குடும்பம், 3 தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள். பெருந்தலைவர், மக்கள் தலைவர் என் தலைமையிலே இருக்கின்றவர்கள்.